மெய்யாக எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்டீர் ஐயா, துக்கங்களை சுமந்து கொண்டீர். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலைதோறும் புதிதாயிருக்கும்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் நம்மிலே பெருகுவதாக. ஏசாயா 53ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு என்று நாம் வாசிக்கிறோம். Surely he took up our pain என்று நியூ இன்டர்நேஷனல் வேர்ஷனிலே நாம் கவனிக்கிறோம். இங்கே நாம் கவனிப்பது என்ன? ஓவரால் சப்ஸ்டிடியூஷன், எல்லாவற்றுக்கும் பதில் ஆளாக தாசனாகிய கிறிஸ்து இயேசு அமைகிறார். ஓவரால் எயில்மெண்ட்ஸ், எல்லா வேதனைகள், எல்லாருடைய சரீர பிரகாரமான ஆன்மீக பிரகாரமான வேதனைகளுக்கு பதிலாக கர்த்தர் பாடுகளை ஏற்றுக்கொள்கிறார். மூன்றாவதாக ஓவரால் பேரிங், எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொள்கிறார், சுமக்கிறார். காம்ப்ரிஹென்சிவ் பேரிங் என்று எழுதப்பட்டிருக்கிறது, விரிவாக தாங்குகிறார். ஜான் ஸ்டாட் என்பவர் 1921ஆம் ஆண்டிலிருந்து 2011ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் ஒரு பிரிட்டிஷ் ஆங்கிலிக்கன் போதகர், இறையியலார். அவர் வேர்ல்ட் வைடு எவாஞ்சலிக்கல் மூவ்மெண்ட், உலக அளவிலே சுவிசேஷ அமைப்பின் தலைவராக இருந்தார். அதனுடைய முக்கியமான எழுத்தாளராக, ஆசிரியராக அவர் இருந்தார். இவர் என்ன சொல்கிறார்? The essence of salvation is God substituting himself for man. ரட்சிப்பின் சாராம்சம் என்ன? தேவன் மனிதனுக்காக தன்னை பதிலாக்கினார். அவருடைய நல்ல அந்த பதிலாளாக நமக்காக அர்ப்பணித்ததற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு என்று நாங்கள் வாசிக்கிறோம். எங்களுக்கு பதிலாக நீர் பாடுகளை ஏற்றுக்கொண்டீர். சரீர பிரகாரமான பாடுகள் மட்டுமல்ல, ஆன்மீக ரீதியான பாடுகளையும் அந்த வேதனைகளையும் நீர் ஏற்றுக்கொண்டீர். எல்லா வகையிலும் நீர் தாங்குகிறீர். காம்ப்ரிஹென்சிவ் பேரிங். நன்றி சொல்லுகிறோம். நீர் அருளுகிற ரட்சிப்பை நாங்கள் பெற்று அனுபவிக்க உதவி செய்யும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். ஆமென்.